இடுப்பு சுத்தி மச்சம் பாரடி.
நூறு வட்ட சோளம், நூறு வட்ட சோளம் நாம ஆட்டோ வாடி டோலுங்க. யார் வர்றாங்க?
ஏண்டா எங்களை பார்த்தா டோல் மாதிரி தெரியுது.
நான் உங்களை போய் சொல்லணும்னா உங்களை சொல்லுமா, எங்க அத்தை பொண்ணு அவளை நினைச்சு சும்மா பாடினே வந்தேன்.
வேற யார சொன்ன? ஏண்டா கால தாமதம்?
வந்து உடனே போட்டாங்க தலவாழ இலே, அதுல படைச்சாங்க முப்பலா சுளை, அதை உண்டது ஒரே கலை.
ஏல சோல கால
பின்னா திருப்பி அது ஏழு லட்சங்கிது அலை, அது பக்கத்துல பெரிய மலை.
ஆல எங்கெங்கயா
இங்க இல்ல ஏழு லட்சங்கிது அலை, அது பக்கத்துல பெரிய மலை, அதுக்கு அடியில் தான் வச்சுக்கிறான் சாராய மலை.
ஆல கால இங்கதான் வைக்கிறாங்களா
இங்க இல்ல மலைக்கு அடியில கேட்டா சொல்றான் பாக்கெட் ஐம்பது ரூபாய் வேலை கடையறான் விட்டு தொலை.
வேலை? டேய் ஏன்டா கால தாமதம் கேட்டு ஏதோ கட்டுக்கட்டுன்னு சொல்லிட்டு.
சரி விடுமா.
ஆமா, அன்னைக்கு நம்ம கூட ஒரு சுனாமி எங்க போயிட்டா?
நேத்து ராத்திரி எம்மா தூக்கமேத்தி சும்மா ஏதானமா.
அவ்வளோ
அடி போடியா காத்துங்களா.
நான் ஒரே சொருவா சொருவினா தான் அடங்க போறேன்.
எப்பமா சொரு போற?
பொழுது படிட்டு சொருவிடுடி.
நான் வடிகாலமா சோறு வருண்டி.
ஆலயமா இருந்தா சொருடா.
மேல ஒரே சோறு தான்.
டேடா தோமா, ஆலயமா இருந்தா சொருவ தொடப்பால அடிப்பியா தோமா?
சரியா? உம்மால பிச்சு விடுவேன். ஓய்
அடாயா தோமா, ஓ என்னடா பையா, அடாயா கூ
ஓஹோ சரியா? ஏச்சி கீ விடு, அசிங்கமா கீ விடு, அசிங்கமா கீ விடு.
அடியா குடும்பத்தை கட்டவன தொடப்பால அடிப்பேன்.
அப்படி சொல்லு. ஓஹோ,
ஏண்டி வருவது காலதாமதம்?
ஏமா எல்லாரும் கொட்டா உள்ள தள்ளு நல்லா கும்பிடுறோமா.
என்னடி தள்ளு குமரு கூடையில வாரி எடுத்து போய் எங்களை கொட்டு
ஆ சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
கூடையில வாரி எடுத்து போய் கொட்டு வந்துரு எங்களை.
இல்லம்மா, உங்களை அனைவரும் உள்ள அன்போடு வணங்குறேன்.
வருவது ரெடிக்கால தாமதம்.
எங்க தாத்தாக்கு உடும்பு சரியில்லை, உடும்பு
உங்க தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லை.
பத்து லிட்டர் பால் வாங்காது, அது ஒரு லிட்டர் நல்லா சுண்ட காய் வச்சு
வாங்கி வந்து காய வச்சு
உரல்ல கொட்டி நல்லா ருப்பிய சரியா?
யாரையா தோமா பாலாடா ஓரல போட்டு ரூப்பாங்க.
உரல உள்ள விட்டு ருப்ப மாட்டாங்க.
உன்னை ஒரு நாள் ரூப்ப போடுங்க.
உன்னை ஒரு நாள் ருப்பி கீ தள்ளி போடுறான்.
ஏமா நல்லா சுண்ட காய வச்சு எங்க தாத்தா வாய் திறக்கணும்.
எப்படி திறந்தாரு?
ஐயோ
ஒரு அகலம் வாங்கிட்டாங்க, ஒரு அகலம்
அகாண்ட காவேரி எங்க இருக்குது? அங்கதான் இருக்குது.
தாத்தா வாயில பால் ஊத்துறது ரொம்ப கால தாமதம் போச்சம்மா.
ஏண்டி, ஒரு பெண்களாக பிறந்தால் அச்சம் நாணம் மடம் பயர்ப்பு நான்கு குணம் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏதாச்சும் உன்னிடத்துல இருக்குதா?
எங்கிட்ட இருக்கிற எங்க காட்டுகிறோம் இருக்குதடி.
என்னது என்னது?
அச்சம், ஞானம், மடம், பைப்பு.
அச்சம், ஞானம், மடம், பயர்ப்பு.
கலாய் பைப்பு, பிவிசி பைப்பு, வாசு பைப்பு,
ஆமாடா ஆமாடா, ரோட்டு பைப்பு, கிளாஸு, சாப்பிட்டு மோட்டு மொத்தம் இங்க தானே இருக்குது. தோமா
ஏண்டி எதுக்கடி குடும்பத்துல சண்டை போடுறேன்?
ஏய் கலாய் பைப்பு நீங்க வாத்தா பிச்சு விடுவா
தொடப்பால அடிப்பியா தோமா?
அமைதியா இருடா.
பிச்சியா.
ஆடா தோமா,
ஏண்டி
ஓய் ஓஹோ
ஓ ஆடா ஓ ஓ ஓஹோ ஓ ஓ
ஆஹா, ஏய்,
ஏண்டி சுனாமி, அதுல வெட்டுத்தலு. இங்க பாத்து எவ்வளவு ஆடவர்களா இருக்கிறாங்க. எதுக்கு அசிங்கமா துணி தூக்குற? நீ ஒரு பொம்பளை தானே.
கையாரியாவா ஆட இல்லையா?
என்ன வேற என்ன?
எல்லாம் ஆம்பளைங்க.
சரி சரி, அதெல்லாம் வெட்டுத்தலு.
ஆ silent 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 silent.
அந்த சைடு பாத்து எவ்வளவு தாய்மார்களா இருக்கிறாங்க. எதுக்கு அசிங்கமா துணி தூக்குற? ஏடி சுனாமி, எதுக்கு அசிங்கமா துணி தூக்குற?
ஓ
நீ ஒரு பொம்பளை தானே.
இல்ல பொம்பளை இல்ல உள்ளாடி.
பேரு அப்படியா?
ஆ
சரி சரி, நான் நீ என்னவோ வேற ஏதோ நினைச்சிருன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டேன்.
சரி, இந்த கூச்சல் ஆச்சு விடலாமா?
அப்படியா? ஏடா நீ ஏன் பேசிட்டு போற?
அவன் ஏன் சும்மா துணி தூக்கினாக்கிறா?
ஏய், நீ சும்மா சும்மா துணி தூக்கியா?
சும்மா இல்ல துட்டு குத்தான் தூங்குறான்.
ஒரு ஐநூறு துட்டு தூக்கு.
ஆமா ஏமா அப்பா அப்பா ஏமா
ஏண்டி அதெல்லாம் சொல்றா பாரு, புலம்பி நிக்கிறேன்டி.
ஓ அவன் தான் புரிஞ்சுக்கிறான். அதுதான் ஆன மாதிரி சொல்லிக்கிறான்.
சரிடி வாடி, அப்படிலாம் சொல்ல கூடாது, தப்புடி, தவறு.
ஆ
ஏண்டி அதெல்லாம் காலையில பாத்துட்டேன். ஒரு பெண்களே நெத்தியில உன்னை யாரா கேட்டாங்களா?
படம் பாட்டுக்கிற நீ பார்த்துக்க மாட்டியா?
இல்ல உன்னை யாரா கேட்டாங்களா கேக்குறேன்.
நேத்து எங்க போயிட்டு வந்தாலாம்.
பூவால ஊத்தாங்களா?
ஏண்டி
அது அது அது
ஏய், எப்படியா இங்க பாருடி
ஏய்.
நம்ம துண்டில் ஆடி அது போய் போடாது போறது.
ஆளு தம்மா துணுந்தாலும் அவங்ககிட்ட மூளை இருக்குல்ல.
ஆமா, அது வடை வடை குஞ்சு அப்படித்தானே இருக்கும் அது.
ஏண்டி ஒரு பெண்களாக பிறந்தா நெத்தில ஒரே ஒரு பொட்டாடி வைப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா நாலு பொச்சு வச்சிருக்கிறேன்.
நாலு
நாலு பொடி ஏண்டி வச்சிருக்கிறேன்?
ஏவா நீங்கெல்லாம் ஊத்தி உனக்கெல்லாம் ஒரு பொட்டு நான் பத்து நிட்டு பத்து
என்னடி ஒரு பொட்டு
அது வர்க்காது கீழ்
தானே?
ஆ ஆ சரி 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 சரி.
ஏண்டி நீ பத்தினியோ இல்ல இந்த ஊரை மொட்டை பசங்க எத்தனையோ?
நல்லா ஆ எல்லாம் எங்க மாமா மாதிரி தான் அவங்க எல்லாம் வாங்கிறாங்க.
உங்க அண்ணன் தம்பி யாரும் இல்லையா?
அண்ணன் தம்பினா அந்த காலத்துல பழக முடியுமா?
கிழிக்க முடியாது, கிழிக்க முடியாது.
மாமா மச்சான் தான் பழக முடியும். காலையில வந்து போயிட்டாராம் மாப்பிள்ள.
ரோஸ் பாத்தியா இல்ல? லவர் லவர் ரோஸ்.
யாருடா மாமா அவர் தேவடியா தம்பினா அப்படித்தான் இருப்பா அவன்.
ஏண்டி?
வணக்கம்மா அம்மா, நல்லா இருக்கிறியா?
வணக்கம், நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
உனக்கு ஏன்டி ரோஸ் குத்துது?
ஏ எங்க செடி,
அப்படி ஏன் காட்டி எனக்கு தான் யாருமே எனக்கு ரோஸ் கொடுக்கல. நான் என்ன பண்ணுவேன்?
ஏ எங்க ஏ எங்க செடியில பூத்த ரோஸ்
நான் செடி இப்படி செடியில் தான் பூக்க பண்ண ரோசா, வேற எங்க பூக்கும்?
எங்கடி எத்த?
ஏவா
ஏய் உன்னுடைய கூந்தல இருந்து ஷாம்பு யூஸ் பண்ற இவ்வளவு பல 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 பலன்னு அழகா இருக்கு.
நல்லா சூப்பராகுதா?
பாப்பா.
எங்க அவரா?
ஆ
ஐயோ ஐயோ ஏவா சத்தியா போய் மாடு சனிக்கு வந்துக்குது போல இருக்குது.
கொண்டு போய் சனி கொடு.
தோமாரா தோமா கம்மிரா தொட மாட்டாடு போயா தோமா ஆட்ரா என் கூ ஆட்றாங்க கம்மிரா போடா.
பிச்சு விட பிச்சு கீ விட்டு அசிங்கமா இருக்குது. கீ விட்டு தொலைடி. நம்மள சைடு அடி அடிப்பா அப்படியே.
ஆமா அவன் கூட்டு என்ன போட்டு கஷ்டம் இவ்வளவு அழகா இருக்கு.
ஏய் என்னுடைய கூந்தலுக்கா ஹெட் அண்ட் ஷோல்டர் தான் யூஸ் பண்றேன்.
என்னடா இது செவுரா
யார் அவ?
செங்கல் சவரு
ஹெட் அண்ட் ஷோல்டர் shampoo D, shampoo.
இந்த வெள்ளை கட்ட கொய் கொய்யா பிச்சு பிச்சானுக்குதே சாப்பிட்ட
அதேதான்
ஆ அதே தான்.
அதே போடுறா. நல்ல கஷ்டம்னா நுர வச்சா
குப்பில் குப்பில் வரும்.
ஏன்னா அந்த ஷாம்பு நீ யூஸ் பண்ணி பாரு, நுர வந்து உனக்கு நல்லா தெரியும்.
உன் வார்த்தை எப்படின்னா மீறிக்கிறா உன்னுடைய வார்த்தை நான் தினந்தோறும் கேட்பேம்மா.
இல்ல அனைத்திலும் எங்க செல்வது வழக்கம்?
திண்டிவனம் புறப்பட போடா போ போ போ.
மலையோட புறப்பட்டு போகலாம்.
ஹாய் மாமா, வெட்டியார் மாமா.
சொல்லுமா சொல்லுமா. ஏய், என்ன உன்னாச்சு?
ஆ போய் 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 சொல்லிட்டு
வர வர உன் நடவடிக்கை சரியில்லை. உன் நடை உடை பாவனை மொத்தமே மாறி போச்சு.
என்ன பண்ணுது? கொஞ்சம் கொஞ்சம் மாறின்னு தான் வருது. நான் என்ன பண்ணுவேன்?